ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ரொம்பவே ஒரு சிம்பிளான லஞ்ச் தான். அதை செய்கிறதுக்கு வந்து மேக்ஸிமம் நமக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். என்ன லஞ்ச் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நல்ல ஹெல்த்தியான லஞ்சும் கூட. ஒயிட் ரைஸுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். தக்காளி ரசம், தேங்காய், அதாவது பருப்பு போட்ட தேங்காய் தொகையல், பாசி பருப்பு போட்ட சௌச்சௌ கூட்டு. இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப சிம்பிளான சமையல், ஹெல்த்தியான சமையல். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் நார்மலாக ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு பருப்பு, பாசி பருப்பு நான் வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். நல்லா களைஞ்சிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பாசி பருப்பை ஒரே ஒரு விசில் விட்டுடலாம். அடுத்தது அப்படியே பக்கத்தில் இன்னொரு குக்கரில் சாப்பாடை வந்து வச்சுருவோம். சாப்பாடை வச்சுட்டு நம்மளோட அந்த சௌச்சவை வந்து நறுக்க ஆரம்பிக்கலாம். சௌச்சவை நறுக்கிட்டு பார்ப்போம். கூட்டுக்கு தேவையான சௌச்சோ ஒரு தக்காளி வந்து நறுக்கியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு அந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு மலர வந்திருக்கு. மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம நறுக்கி வச்சிருக்கக்கூடிய சௌச்சௌ தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, சாம்பார் பொடி போட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துருவோம். இப்போ அடுத்து ரசத்துக்கு தக்காளியெல்லாம் வந்து நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரசத்துக்கு ஒரு வாணலியில் நார்மலாக ஆயில் விட்டுருக்கேன். இப்போ ஒரு லைட்டாக இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு பச்சை மிளகா, 4-5 சின்ன வெங்காயம், 4-5 பல்லு பூண்டு, இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரசத்துக்கு தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை அதில் போட்டு வதக்கிட்டு கூட கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கூட்டுக்கு காயெல்லாம் போட்டு இந்த தக்காளி அதெல்லாம் போட்டு மஞ்சள் பொடி, அதே மாதிரி சாம்பார் பொடி எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வெந்தாச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் ஜீரகம் மட்டும் அரைச்சி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் தாளிச்சிட்டோம் அப்படின்னா கூட்டு முடிஞ்சுது. தொகையல் மட்டும் நம்ம ரெடி பண்ணணும். ரசத்துக்கு வதக்கிக்கிட்டே தொகையல் ரெடி பண்ணிடலாம். தொகையல் அரைக்கிறதுக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், செக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு 5 வரமிளகா, எனக்கு வந்து வரமிளகா காரம் இல்லை அவ்வளோவா, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால நான் 5 போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 5-6 டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. இதை வந்து நல்லா கோல்டனாக வறுத்துக்கலாம். நம்ம கோல்டனாக வறுத்துட்டு நம்ம தேங்காய் ஒரு மூடி தேங்காவோட அதை அரைச்சிக்கலாம். ஸோ இது கூட புளிப்புக்கு வந்து இவ்வளோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி அதையும் சேர்த்து வறுத்துருவோம். இங்கே வந்து தக்காளியை நல்லா வதக்கிட்டு இருக்கேன். நான் அரைச்சி வச்ச விழுது அதோடு சேர்ந்து தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் புளி போதும் அப்படின்னா தக்காளியோட விட்டுறலாம், இல்லை அப்படின்னா வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரையும் வந்து வாஷ் பண்ணி அதிலே விட்டுருவோம். இதில் என்ன அப்படின்னா நான் வந்து மஞ்சள் பொடி போட்டு அந்த பாசி பருப்பை வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியும் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம வந்து இந்த ரசத்துல வந்து சேர்த்துக்கலாம்.
ரசம் வந்து அப்படியே லைட்டாக நுரக்கட்ட ஆரம்பிக்குது. ஸோ ஃபுல்லாக நல்லா நுரக்கட்டியாச்சு அப்படின்னா நம்ம பருப்பு தண்ணி அதில் விட்டுறலாம். தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டாச்சு. ரசப்பொடி நான் எதுவும் தனியாக சேர்க்கலை, நான் அந்த அரைச்ச விழுது தான், அதுவே நல்ல மணம். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம கூட்டுக்கு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ப்ளஸ் ஜீரக விழுது அதை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் அதுவும் இப்போ லஞ்ச் உடனே நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னா நீங்கள் பயங்கரமாக வந்து கொதிக்க வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போ வந்து மத்தியானம் நம்ம பேக் பண்ணிட்டு போகிறோம், கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி விட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும் மத்தியானத்துக்கு. அதுவும் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால கம்பல்சரி தேங்காய் சேர்த்த பொருள் மத்தியானம் சாப்பாடு கட்டிட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அதை நல்லா வதக்கியிருக்கணும், இல்லை கொதி விட்டுருக்கணும். இதுக்கு வந்து நான் என்னெல்லாம் தாளிச்சு கொட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம், அதுதான் வந்து இதில் வந்து தாளிச்சு கொட்ட போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நல்ல குளிர்ச்சி நமக்கு பாசிப்பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து நல்லா கோல்டனாக வறுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம தேங்காவை போட்டு லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி இதோட நல்லா ஆற வச்சு நம்ம வந்து தொகையில வந்து அரைச்சிடலாம். தொகையிலுக்கு எப்போதுமே நான் தாளிக்கிறது கிடையாது. ஸோ ரசத்துக்கு வந்து இப்போ நம்ம பருப்பு தண்ணியை விட்டுடலாம், கரெக்டாக இருக்கும். ஸோ விட்டுட்டு நம்ம வந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக சமையல் முடிஞ்சுது. 35 மினிட்ஸ் அவ்வளோதான் இதுக்கு ஆன டைமு. ஸோ நல்லா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அருமையான ரசம் நல்லா கமகமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சௌ சௌ பாசிப்பருப்பு தேங்காய் போட்ட கூட்டு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. தொகையல், நம்ம பருப்பு தேங்காய் தொகையல். ஸோ நான் வந்து தொகையல் கொஞ்சம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு நல்லா சூடான சாப்பாட்டில் அதை போட்டு சாப்பிட்டோம், நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து டைம் இல்லை, டக்குன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக இந்த மெனுவை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல ஒரு நிறைவாக சாப்பிட்ட ஒரு இதுவும் இருக்கும். ஸோ பேலன்ஸ்டாக இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா. ஏன்னா நம்ம பருப்பு தேங்காய் தொகையல் வச்சுருக்கோம், பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கோம். அப்போ வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன்லேருந்து எல்லாமே கிடைக்கும், காய்கறி சத்து எல்லாமே கிடைக்கும். ஸோ ஒரு டைஜஷனுக்கு ஒரு அருமையான ரசமும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மெனு எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.